ஸ்ரீசாயிசத்குருவாணிஷீரடி சாய்பாபாவின்அருள்வாக்கு தொண்ணூற்றி மூன்று. சகுன ஆராதனை சிறந்ததா அல்லது நிர்குண ஆராதனை சிறந்ததா என்ற சந்தேகம் பலருக்கு தோன்றுகிறது. உண்மையில் இரண்டுமே உயர்ந்ததுதான். ஏகாத்ம பாவனையுடன் ஆராதிக்கும் எந்த விதமானாலும் நல்ல பலன்களை கொடுக்கிறது. நிர்குண உபாசனை செய்ய நினைப்பவர்களுக்கு மனம் ஸ்திரமாக இருக்க வேண்டும். சபலத்துவம், அதாவது அலைபாய்தல் கூடாது. சகுனோபாசனையில் ஒரு சௌகரியம் இருக்கிறது. மனம் இங்கும் அங்கும் அலையும் போது சகுன உருவத்தை பார்த்து மீண்டும் மனதை நிலைப்படுத்திக் கொள்ள இயலும். மனதிற்கு திருப்தி ஏற்படவும் அதன் வழியாக ஆனந்திக்கவும் முடியும். சந்தனம், புஷ்பம், அட்சதைகள் ஆகியவற்றை விக்கிரகத்திற்கு சமர்ப்பித்து ஆனந்தம் அடையலாம். சகுன சாகார உருவத்தை உபாசிக்காவிடில் உண்மையான பக்தி பாவம் ஏற்படாது. பக்தி பாவம் ஏற்படாமல் உள்ளேயுள்ள சித்தம் மலர்ச்சி அடையாது. மலர் மலராத வரை பரிமளம் வராது. மலராத புஷ்பத்தில் மகரந்தம் இருக்காது. மகரந்தம் இல்லையெனில் வண்டுகள் வராது. ஆராதனை செய்து கொண்டிருந்தாலும் மனம் கட்டுப்பாடின்றி திரிந்து கொண்டிருந்தால் பலன் எப்படி கிடைக்கும்? இறைவன் விரும்புவது அலைபாயாத தன்மையையே. ஸ்திரத்துவம் இருந்தால் ஆகார நிராகாரத்தில் எதை கடைபிடித்தாலும் நல்ல பலன் கிடைக்கும். என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை. ஜெய் சாய்ராம். ஜெய் குரு தேவதத்தா.